வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூரில் இருக்கிற பழமையான பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போனால் எத்தனை பேர் இந்த சிவன் கோயிலை பார்த்துருப்பாங்க அப்படின்றது சந்தேகம் தான். ஏன்னா நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், இப்படி ஒரு கோயில் இருக்கிறதே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிவன் கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த கோயிலை பார்ப்போம் வாங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் கோவிலுடைய நுழைவாயில். பஸ்ஸில் வந்தோம்னா நம்மளை இங்கே தான் இறக்கி விடுவாங்க. இங்கேருந்து நேராக உள்ளே நடந்து போனோம்னா திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிடுவோம். போகிற வழியில் தூண்டுகை விநாயகர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கும். இதை வந்து போன வீடியோவில் நான் துண்டுக்கை விநாயகர் அப்படின்னு தவறாக சொல்லிட்டேன். இவ்வளோ நாளாக நான் அதை துண்டுகை விநாயகர் தான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் தான் அதை எடுத்து சொல்லியிருந்தாரு. ஸோ தவறாக சொன்னதுக்கு மன்னிச்சுக்கோங்க. திருச்செந்தூர் முருகர் கோயிலுடைய நுழைவாயிலுக்கு அப்படியே எதிர்பக்கமாக தான் அந்த பிரம்மாண்டமான சிவன் கோவில் இருக்குது. இந்த சிவன் கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆனந்த வள்ளி அம்மன் உடனுறை சிவக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்றதான் இந்த கோவிலுடைய பேர். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போகிற நிறைய பேருக்கு இந்த கோவில் தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இதோட நுழைவாயில் தான். ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி நுழைவாயிலை பார்த்தா ஏதோ ஒரு கடைங்களுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த கோவிலுடைய மண்டபம் தான் இது. ஆனால் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைங்களாக இருக்கிறதுனால இதை வந்து ஒரு கோவில் மாதிரி தெரியாது, ஏதோ ஒரு ஷாப்பிங் ஏரியாவுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து நிறைய பேர் கண்டுக்காமல் விட்டுறாங்க. ஆனால் இது வந்து கோவிலுடைய மண்டபம். இந்த கடைங்கள்லாம் இல்லைன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மண்டபம். இந்த வழியாக நம்ம நேராக போனோம்னா கோவிலுடைய நுழைவாயிலுக்கு போயிடலாம். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு நான் எத்தனையோ தடவை வந்திருக்கேன். ஆனால் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில் இங்கே இருக்குது அப்படின்றது எனக்கே தெரியும். அது கூட ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருந்தப்ப அங்கேருந்த ஒருத்தர் தான் சொல்லியிருந்தார், இங்கே இன்னொரு கோயில் கூட இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் சிவன் கோயில் அப்படின்னு சொன்னப்போ நான் அந்த கோயிலை போய் பார்த்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இப்போ நம்ம கோவில் கிட்ட வந்தாச்சு. இதான் கோவிலுடைய வாசல். இப்போ கோவிலுக்கு உள்ளேயும் வந்தாச்சு. இரண்டு பக்கம் தூண்களோட ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோவில். இது வந்து முதல் பிரகாரம். இதுக்கப்புறம் ஒரு பிரகாரம் இருக்குது, அதுக்கப்புறம் கருவறை இருக்குது. இங்கே நான் என்ட்ராகிறப்பயே கோயிலில் வந்து வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து உள்ளெல்லாம் ரொம்ப எடுக்கலை. உள்ளே போயிட்டு அந்த மண்டபத்துக்கிட்ட மட்டும்தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் கோவிலை சுற்றி கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சோன்னா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து கயிறு ரொம்ப பெரிய அளவிலான ஒரு கயிறை பார்த்தேன். இது வந்து தேர் இழுக்கிறதுக்கான கயிறுன்னு பார்த்தாவே தெரியுது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய கயிறுல நான் பார்த்ததே கிடையாது. கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் பார்க்குறப்ப உண்மையாகவே பிரம்மாண்டமாக இருந்தது இந்த வடம். இது வந்து ரெண்டாவது பிரகாரத்தில் இருக்கிற ஒரு மண்டபம். இந்த மண்டபத்தை தாண்டினோடனே கருவறை வந்துடுது. கருவறைக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பிரகாரம் தான் இது. கோவிலில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் சும்மா அப்படியே சைடாக நின்று தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் கருவறைக்கு உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தோம். கருவறை ரொம்பவே அழகாக இருக்குது. கருவறையில் இருக்கிற சிவபெருமான் நம்ம நிற்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்கிறதுனால ஒரு அற்புதமான தரிசனமாக இருந்தது. இப்போ நம்ம கருவறையிலேருந்து வெளியே வந்தாச்சு. கோவிலை சுற்றி வர பிரகாரமும் ரொம்பவே அழகாகவும் பெருசாகவும் அதே மாதிரி அமைதியாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் கோவிலுடைய வெளி பிரகாரத்தை நாங்கள் சுற்றி வந்தோம். அதுக்கப்புறம் கோவிலில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு கிளம்பிட்டோம். இந்த கோவில் எவ்வளவு பழமையானது, இந்த கோவிலை பற்றின வரலாறு இதெல்லாம் வந்து யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அதுக்கான சரியான சூழ்நிலை அமையல. அதே மாதிரி நெட்லேயும் சர்ச் பண்ணி பார்த்தேன், அந்த அளவுக்கு இது வந்து டீட்டெயில்ஸ் கிடைக்கல. இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த சிவன் கோயிலையும் ஒரு தடவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.